இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
ஒரு தந்தை தனது இளம் வயது மகளின் அறையை கடந்து செல்லும் போது அது சுத்தமாகவும் நேர்த்தியாகவும் இருந்ததை கண்டு உள்ளே சென்றார். எல்லா பொருட்களும் அழகாக அடுக்கப்பட்டிருந்தது. அவருக்கு ஆச்சரியமாக இருந்தது. அப்போதுதான் தலையணையின் மேல் ஒரு கடிதம் இருப்பதை பார்த்தார். அதை எடுத்து பார்த்தார். அதன் மேல் அப்பாவுக்கு என்று எழுதியிருந்தது. பதறிய அவர் உடனே நடுங்கும் கரங்களுடன் உள்ளே இருந்த கடிதத்தை படித்தார். அதில் இவ்வாறு எழுதியிருந்தது. அன்புள்ள அப்பா, மிகுந்த வருத்தத்துடன் இந்த கடிதத்தை எழுதுகிறேன். என்னை மன்னித்து விடுங்கள். என் காதலன் பப்ளுவுடன் நான் வீட்டை விட்டு போகிறேன். உங்களுடனும் அம்மாவுடனும் சண்டை போட்டு ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலையை ஏற்படுத்த நான் விரும்பவில்லை. அதனால் சொல்லாமல் போகிறேன். பப்ளுவின் அன்பு என்னை அவனுக்கு அடிமையாக்கிவிட்டது. நீங்கள் பப்ளுவை பார்த்தால் உங்களுக்கு புரியும். உடம்பில் பல இடங்களில் பச்சை குத்தி இருந்தாலும் அவன் நல்லவன். அதற்கும் மேலே நான் இப்போது கர்ப்பமாக இருக்கிறேன். அதை கலைக்க பப்ளுவுக்கு விருப்பமில்லை. பப்ளுவுக்கும் எனக்கும் நாற்பத்தி இரண்டு வயது வித்தியாசம் இருந்தாலும் அவனிடம் பணம் இல்லாமல் இருந்தாலும் எங்கள் உறவு உறுதியானது. பப்ளுவுக்கு இன்னும் பல காதலிகள் இருந்தாலும் எனக்கென்று தனது வாழ்க்கையில் ஒரு தனி இடம் கொடுத்திருக்கிறான். என் மூலம் நிறைய பிள்ளைகளை பெற்றுக்கொள்ள ஆசைப்படுகிறான். பப்ளுவுக்கு கூவநதி அருகே ஒரு அழகிய குடிசை இருக்கிறது. அங்கு நாங்கள் தங்கியிருப்போம். அவன் கஞ்சா மொத்த விற்பனையாளனாக இருக்கிறான். அது மட்டுமல்ல, நிறைய போதை வஸ்துக்களும் விற்று வருகிறான். விரைவில் உயர்ந்த வாழ்க்கை நடத்துவோம். சில போதை வஸ்துக்களை நானும் சுவைத்து பார்த்தேன். ரொம்ப சுகமாக இருக்கிறது. மருத்துவர்கள் சீக்கிரம் எய்ட்ஸுக்கு மருந்து கண்டுபிடிக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். ஏனென்றால் அப்போதுதான் பப்ளு எய்ட்ஸிலிருந்து விரைவில் குணமடைவான். அப்பா, நீங்களும் அம்மாவும் என்னை பற்றி கவலைப்படாதீர்கள். எனக்கு என்னை பார்த்து கொள்ள தெரியும். எனக்கு பதினைந்து வயதாகிறது. என்றாவது ஒரு நாள் உங்களையெல்லாம் உங்கள் பேர குழந்தையுடன் வந்து பார்ப்பேன். உங்கள் அன்பு மகள் ஸ்வப்னா. அப்பாவுக்கு உலகமே சுற்றுவது போலிருந்தது. கடிதத்தின் கீழே பின்பக்கம் பார்க்க என்று எழுதியிருந்தது. துடிக்கும் இதயத்துடன் கடிதத்தை திருப்பி பார்த்தார். பின் குறிப்பு: அப்பா, நான் முன்பக்கம் எழுதியது எதுவும் உண்மையில்லை. நம் வாழ்க்கையில் எவ்வளவோ மோசமான விஷயங்கள் எல்லாம் நடக்க வாய்ப்பு இருக்கிறது. இதையெல்லாம் பார்க்கும்போது நான் பத்தாம் வகுப்பு அரையாண்டு தேர்வில் கணக்கு பாடத்தில் தேர்ச்சி பெறாதது ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. எனது தேர்வு அட்டை எனது மேஜை மேல் இருக்கிறது. எடுத்து கையெழுத்து போடுங்கள். நான் பக்கத்து வீட்டில்தான் இருக்கிறேன். உங்கள் கோபம் தணிந்ததும் கூப்பிடுங்கள். நன்றி என்று எழுதியிருந்தாள். நண்பர்களே, நான் ஜஸ்ட் ஒரு காமெடிக்காக தான் இந்த கதையை சொன்னேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.